ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலனை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிகொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, DhinamOruThirupadal நிகழ்வு வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 27, இறை வசனங்கள் 1 மற்றும் 4 மற்றுமாக 13 முதல் 14 முடிய. இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்ற பொழுது இதன் தலைப்பாக விவிலியத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது தாவீது ஆசிரியனுடைய புகழ்ச்சி பாடல். தாவீது புகழ்ந்து ஆண்டவரை பாடக்கூடியதாக இந்த திருப்பாடல் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். முதல் வசனத்திலே நாம் கவனிக்கின்ற பொழுது தாவீது அவர்கள் கூறுகிறார்கள், ஆண்டவரே எனது ஒளியாக இருக்கிறார், அவரே எனது மீட்பாக இருக்கிறார், அவரே எனது பாதுகாப்பாகவும் இருக்கிறார். எனவே நான் யாருக்கு அஞ்ச வேண்டும், நான் யாருக்கு அஞ்சி நடுங்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். ஆக இறைவன் தாமே நம்மோடு கூட இருந்து நாம் இருளிலே இருக்கின்ற பொழுது, கவலைகள் துன்பங்களினால் நாம் துவண்டு போகின்ற பொழுது ஆண்டவர் தாமே ஒளியாக இருக்கிறார். அவரே நமது வாழ்க்கைக்கு ஒளியாக இருந்து நமது பாதையை செம்மைப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே அவரே எனது ஒளியாக இருக்கிறார். நான் பயத்திலே நடுங்குகின்ற பொழுது அவரே எனக்கு மீட்பாக தனது கரங்களை கொடுத்து என்னை மீட்கக்கூடியவராக இருக்கிறார். மேலுமாக ஆண்டவர் தாமே எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்று தாவீது ஆசிரியர் கூறுகிறார். எனவே ஆண்டவரே ஒளியாகவும் ஆண்டவரே மீட்பாகவும் இருக்கின்ற பொழுது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? தாவீது ஆசிரியர் சொன்ன அதே வார்த்தைகளை நாமும் சொல்வோம். ஆண்டவர் நமது அருகாமையில் இருக்கின்ற பொழுது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? யாருக்கு நாம் அஞ்சி நடுங்க வேண்டும்? இறைவன் நம்மோடு இருக்கிறார். அவரே நமக்கு ஒளியாக, வழியாக, பாதுகாப்பாக இருக்கின்ற பொழுது நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்று தாவீது ஆசிரியர் கூறுகிறார். நாமும் யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. இதோ தாவீது ஆசிரியர் மிக அழகாக சொல்கிறார், இத்தகைய வலிமை பொருந்திய இறைவனிடத்திலே ஒளியாக, மீட்பாக, பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அவரது பாதுகாப்பிலே இருக்கக்கூடிய நான் ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை எழுப்புகிறேன். இதோ ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு தந்தருள்வாராக என்று சொல்லி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு தனது விண்ணப்பத்தை அவர் எடுத்து கூறுகிறார். ஆண்டவரையே நான் எப்பொழுதும் நாட வேண்டும், அவரது இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். இதோ நான் குடியிருக்கின்ற பொழுது அவரது அழகை நான் காண வேண்டும். அவரது அழகை கண்ட நான் அவரிடத்திலே ஆலோசனை பெற வேண்டும். இதுதான் தாவீது ஆசிரியரினுடைய ஆசையாக இருக்கிறது. மிக அழகாக சொல்கிறார், நான் ஆண்டவரையே நாட வேண்டும், அவரது இல்லத்திலே நான் குடிகொண்டிருக்க வேண்டும். மேலுமாக அவர் சொல்கிறார், நான் குடிகொண்டிருக்கின்ற பொழுது இறைவனது அழகை நான் காண வேண்டும், இறைவனது அழகிலே நான் எனது சந்தேகங்களை நான் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தனது ஆசையை மிக அழகாக அவர் தெளிவுபடுத்துகிறார். அதோடு மட்டுமல்ல, மேலுமாக அவர் தொடர்ந்து சொல்கிறார், நான் என்னுடைய வாழ்நாளிலேயே ஆண்டவர் தரக்கூடிய அந்த நலன்களை காண்பேன், ஆண்டவர் எனக்கு செய்த அந்த நன்மைகளுக்கு நான் நன்றியை செலுத்துவேன் என்று சொல்கிறார். என்னுடைய நான் வாழ்நாளிலேயே நான் உயிரோடு இருக்கின்ற பொழுதே ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நான் நன்றியை கூறுகிறேன். இதோ தொடர்ந்து வரக்கூடிய அந்த நலன்களை நான் இப்பொழுதே என் கண் முன்பாக காண்கிறேன். ஏனென்றால் ஆண்டவரே எனது மீட்பாக இருக்கிறார், எனது பாதுகாப்பாக இருக்கிறார், எனது ஒளியாக இருக்கிறார். எனவே நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நலன்களை நான் இப்பொழுதே எனது கண் முன்பாக காண்கிறேன். எனவே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து அவர் கூறுகின்ற பொழுது சொல்கிறார், எனவே அந்த நாள் வரும் வரை நான் ஆண்டவருக்காக காத்திருக்கிறேன். நான் ஆண்டவருக்காக என் முழு உள்ளத்தோடு அவரை எனது உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள நான் அவருக்காக காத்திருக்கிறேன். இதோ நெஞ்சே, நீ ஆண்டவருக்காக காத்திரும், மன உறுதிக்கொள், என் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. இதோ காத்திருக்கக்கூடிய அந்த காலங்களிலே மனக்கலக்கம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று அவர் என்ன சொல்கிறார் என்றால், மனக்கலக்கம் ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்காக தனது உள்ளத்தை அவர் சொல்கிறார், வலுவூட்டுகிறார். உள்ளமே வலிமை பெற்றிடு. இதோ வரக்கூடிய ஆண்டவரை நாம் எதிர்நோக்கி அவரை பார்க்க வேண்டும், அவரிடத்திலே நாம் தேவைகளை எடுத்து உரைக்க வேண்டும். எனவே நாம் காத்திருப்போம். என் நெஞ்சே, நீ ஆண்டவருக்காக காத்திரு, நம்பிக்கையோடு காத்திரு, அவர் தாமே செய்த நன்மைகளுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டே இரு. இதோ நலன்களை, பேறு பலன்களை, அவர் கொடுக்கக்கூடிய அந்த நலன்களை எதிர்நோக்கி நீ காத்திருக்காமல் இப்பொழுதே அதை பெற்றுவிட்டேன் என்ற விதத்திலே அவருக்கு நீ நன்றியை செலுத்து என்று சொல்லி தாவீது ஆசிரியர் பாடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முன்னுரை கொடுப்போம். அவர்தான் நம்முடைய ஒளியாக இருக்கிறார். இருள் சூழ்ந்த அந்த வேளையிலே ஒளியை கொடுத்து ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்கு நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியவராக அவர்தாமே இருக்கிறார். எனவே அவரே ஒளி, அவரே மீட்பு, அவரே எனது பாதுகாப்பு என்று அவரிடத்தில் நாம் அடைக்கலம் புகுவோம். இறைவனது ஆசீர் நம்மோடு இருக்கும். ஜெபிப்போம். அன்பு மிகுந்த இறை மக்களே, இதோ இறைவன் தாமே நம்மோடு கூட இருக்கிறார். அவர் தாமே ஒளியாக, வழியாக, பாதுகாப்பாக இருக்கிறார். எனவே நாம் பயப்படாமல் ஆண்டவரிடத்திலே வருவோம். இதோ ஆண்டவரது சந்நிதியிலே நான் மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொன்னதைப் போல, ஆண்டவரை நாடுவோம், அவரது சந்நிதியிலே மகிழ்ச்சியை கொள்வோம். இது அவரது அந்த மகிழ்ச்சியிலே நாம் இறைவனை கண்டு நமது சந்தேகங்கள் எல்லாவற்றையும் நாம் தீர்த்து கொள்வோம். இதோ ஆண்டவர் தாமே அறிவினை கொண்டவராக இருக்கிறார், எல்லாவற்றையும் தெரிந்தவராக இருக்கிறார். அவரிடத்திலே நாம் வருகின்ற பொழுது பாதுகாப்பு மட்டுமல்ல, நம்முடைய சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டு நாம் தெளிவானவர்களாக இறைவனை நோக்கி வரக்கூடிய நல்லதொரு மக்களாக நாம் மாறுவோம். இதோ இத்தகைய வரத்தை வேண்டி இன்றைய நாளிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இறை ஆசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக.